ஜீவரட்சகா நடத்தும் இருபத்தைந்தாவது நாய் கண்காட்சியை தலைவர் அவர்களை நடத்தி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஹலோ, பாமரேனியனா?
நான் வாசு.
இல்ல, நாய் பேரை கேட்டேன்.
என்ன கேட்டீங்க?
பாமரேனியனான்னு கேட்டேன்.
அதேதான், நானே சொந்தமா வளர்த்ததுங்க, பால்லாம் ஊட்டி.
ஆஹா,
இப்போது நீதிபதி அவர்கள் நாய்களை பார்வையிடுவார்.
அப்பா அப்பா, நம்ம டாமி.
ஏமா? ஆமா, நம்ம டாமி. அடடடடட, ராஜா டாமி, வாடா வாடா.
சார் டாமி இல்ல, இது பேரு டூமி. இதுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸா?
Shut up. ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டு நாய் திருடி நான் ஜட்ஜா இருக்கிற இந்த டாக் ஷோல கலந்துப்பேன். இவனே போலீஸ் சொல்லி உள்ளே தள்ளுங்க.
சார்
என்ன சார்?
இது எங்க நாய்ங்க? எங்க வீட்டு நாய்.
நானும் இவர் நாயின்னு தாங்க சொல்றேன். இவர் என்ன தெரியுமா பண்ணாரு? போன வாரம் என்ன கூப்பிட்டு இந்த டாக் ஷோக்கு நான் தான் ஜட்ஜா இருக்க போறேன், அதனால ஏன் நாய் கலந்துக்க முடியாது, ஏன் நாயை பிடிச்சி வந்து நீ நில்லு, உனக்கு நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்துறேன், வர பணத்துல பிப்டி பிப்டினாருங்க. இப்ப என்னடா மொத்தத்தை அடிச்சு போக பாக்குறாரு.
அது இல்லைங்க.
ஏயா, நீ எல்லாம் ஒரு ஜட்ஜா?
ஐயோ ஐயோ, அது இல்ல, நான் சொல்றது கேளுங்க. என்னங்க?
எங்க நம்ம நாய்களை காணோம்?
ஐயய்ய, மழையில பண்ணெல்லாம் நனைஞ்சு போச்சே, எப்படி விக்கிறது? சரி, நாளைக்கு வெயில்ல காய போட்டு பொறையில வித்துருவோம்.
பத்து
பத்துவா பழகுன மாதிரி கூப்பிடுறீங்க, உங்களை நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே.
தெரியலன்னா என்னய்யா, அது என்ன பெரிய தேச துரோகமா? என் பேரு சங்கரபாண்டி, ஷார்ட்டா பாண்டி பாண்டின்னு கூப்பிடுவாங்க. உன் பேரு தான் பத்துன்னு பழ பழன்னு போர்டுல எழுதி வச்சிருக்கிறிய. எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு பெரிய வீடு வேணும்.
பெரிய வீடு புடிச்சிருவோம்.
ஏற்கனவே இருந்த வீட்டை இடிச்சு கட்டணும்னு சொல்லிட்டான். அதனால்தான் புதுசா வீடு பார்த்துட்டு இருக்கிறேன். வீடு எப்படி இருக்கணும் தெரியுமா? நடுவுல பெரிய ஹாலு, சுத்தி பெட்ரூம், அட்டாச்சு பாத்தோடு இருக்கணும். கொஞ்சம் நீள அகலம் அதிகமா இருந்தா வந்து போறவங்க உட்கார்ந்துட்டு போக நல்லா இருக்கும். எவ்வளவு வாடகையா இருந்தாலும் கொடுக்க தயார்.
பெரிய பங்களா இருக்கு, அரண்மனை மாதிரி வீடு, நாலு பக்கம் வாசல்.
முடிச்சிருவோம்.
ஆனா ஒரு கண்டிஷன், இந்த மாசம் முப்பத்தோராம் தேதி வரைக்கும் தான் அந்த வீட்டை வாடகை கொடுக்கறதா அந்த வீட்டுக்கார பையன் சொல்றான். மாசம் பத்தாயிரம் ரூபாய் வாடகை, ஐம்பதனாயிரம் ரூபாய் அட்வான்ஸ்.
ஐம்பதாயிரம் ரூபாய் தானே? வீடு அம்சமா இருந்தா ஐம்பதாயிரம் ரூபாய் அள்ளி வீசிடுவோம்.
வாய் ஊதுங்க.
ஏன்
இல்ல சொன்ன உடனே ஒத்துக்கிட்டீங்களே, குடிச்சிருக்கீங்களோன்னு பார்த்தேன்.
சுத்த தமாஷா அழியா பா.
இப்படி கூட்டு போறீங்களே, நான் என்ன மாடா?
கிருஷ்ணா, லீலா, வினோதா. ஓஹோ, ஆஹா. ம்.
ஏன் முன்ன பின்ன தெரியாதவனை கூட்டு வந்து வீட்டை வாடகை கொடுன்ற, அக்ரிமெண்ட் போட்டு கொடுன்ற, என்னையா அது?
உன் காரு பிரச்சனை தீர்றதுக்கு இதை தவிர வேற வழியே இல்ல. இவன் தானே ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸா தர்றேன்றான். இவனை கோழி அமுத்து அமுத்திடுவோம்
அப்படிங்கிற. எங்க அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா?
உங்க அப்பா வர்றதுக்குள்ள முப்பத்தோராம் தேதியோட இவனை காலி பண்ணி சொல்லிடுவோம்.
கரெக்ட் தான்.
ம்,
எழுதுட்டா?
எழுது எழுது. Number one.
அடாடாடாடாடா, லஸ்தர் என்ன, லைட்டிங் என்ன. ஓஹோ, வா வா, சபாஷ், பிரமாதம், பிசினஸ் பிச்சுக்கோ. ஆ, அடாடாடாடாடாடாடா, கடல் மாதிரி இருக்கு வீடு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. தம்பி, அக்ரிமெண்ட் ரெடியா?
பாசு, பத்திரத்துல என்ன இருக்கோ அப்படியே படி.
India fifty rupees Ashoka சக்கரம்.
ஐயோ, ஸ்டாம்ப் பேப்பரையா படிக்க சொன்ன? கொண்ட நான் படிக்கிறேன். அசோக சக்கரவர்த்தி. ஏயா குழப்புற?
நானா?
கீழே இருக்கு. நம்பர் ஒன், அட்வான்ஸா நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. நம்பர் டூ, அடுத்த மாசம் முப்பத்தோராம் தேதிக்குள்ள வீட்டை காலி பண்ணிடுறீங்க. நம்பர் த்ரீ, நீங்க இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டை பத்திரமா பாத்துக்கிறீங்க. அது வரைக்கும் இவர் உங்களுக்கு எந்த விதமான தொல்லையும் கொடுக்க கூடாது.
அடாடாடாடாடா, ரொம்ப நியாயமான அக்ரிமெண்ட். கூடவே இத சுய நினைவோட தான் எழுதி கொடுக்கறேன்னு ஒரு வரி சேர்த்துங்க.
ஏயா, நான் என்ன மென்டலா?
இனிமே ஆகலாம் இல்லையா?
அது அவரை சொல்றாரு, நீ கையெழுத்து போடுப்பா.
மென்டல் இல்லாத வாசு.
வெறும் வாசுன்னு போடு.
வெறும் வாசு போதுமா? வெறும் வாசு.
நீங்க கையெழுத்து போடுங்க. பணத்தை நீங்க இவர்கிட்ட கொடுங்க. பத்திரத்தை நீங்க இவர்கிட்ட கொடு. ரெண்டு பேரும் கைய மூணு தடவை குலுக்கிங்க.
இது என்ன ஐநா ஒப்பந்தமா?
ஒவ்வொரு கவர்மெண்டே குலுக்குது, நீங்க குலுக்க கூடாதா?
என்ன இது?
என்ன கை மாறிடுச்சு?
வாசு,
ஐயோ
ஐயோ
ஐயோ, என்ன அது கிணறு வெட்ட பூதம் வந்த மாதிரி?
கிணறு வெட்டினா தண்ணி தானே வரும். சமாளி.
வணக்கம் வணக்கம்.
என்னப்பா வாசு, எப்படி இருக்கிற? பார்க்கவே முடியல.
என்ன சார் எதிர்க்கவே நிக்கிறேன், பார்க்க முடியலன்றீங்க?
கண்ணாடி போட்டுமா கண்ணு சரியா தெரியல?
நீங்க சொல்றது தப்பு. கண்ணாடி போட்டுமா கண்ணு சரியா தெரியல.
என்ன மன்னிச்சு விட்டுறேன்.
உங்க சண்டை அப்புறம் வச்சுக்கலாம். வாசு நல்லா இருக்கியா? பிரச்சனை ஒண்ணும் இல்லையே?
இது வரைக்கும் எதுவும் இல்லைங்க. ஏன் அப்படித்தானே?
இப்பதானே வந்திருக்காரு.
யாரு?
இல்ல நீங்களா வந்திருக்கீங்களே அதான். ஆமா, எதுக்கு திடீர்னு எல்லாம் வந்திருக்கீங்க?
பஞ்சாங்கத்தை பார்த்தோம், நேரம் நல்லா இருந்தது, அப்படியே வீட்டை செக் பண்ணிட்டு போலாமேன்னு வந்தோம்.
ஏன் தம்பி, இந்த வீட்டுல தண்ணி வசதி
வர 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 வரும்.
வாசு, என்ன எல்லாம் புதுசு புதுசா இருக்கு? இது டீ கடை, இது
கறி கடையா?
இவரு எங்க சித்தப்பா, எங்க அப்பாவுக்கு பின்னால பிறந்தாரு.
முன்னால பிறந்தா பெரியப்பா, பின்னால பிறந்தா சித்தப்பா தானப்பா.
ஏன் வாசு, நான் உனக்கு சித்தப்பாவா?
என்ன சித்தப்பா நீங்களே மறந்துட்டீங்க. நீங்க அப்பாவை பார்க்கணும்னு ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க. நேரம் பார்த்தா அப்பா ஊருக்கு போயிட்டாங்க. இருந்து பார்த்துட்டு போகணும்னு இங்கே இருக்கிறீங்க. சித்தப்பா இவங்களாம் அப்பாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓஹோ ஓஹோ, நீ அப்படி வரியா?
நீங்க எப்படி வந்தீங்க?
நான் இப்படி வந்தேன்.
என்ன இது, பாலகிருஷ்ணன் சார் இப்படி ஒரு தம்பி தனக்கு இருக்கதா நம்ம கிட்ட சொன்னதே இல்லையே.
ஒருவேளை இவர் சமீபத்துல பிறந்திருப்பாரோ?
விளையாடுறீங்களா? அவங்க அப்பா செத்து போய் எத்தனை வருஷம் ஆகுது?
இருந்தா என்ன, அம்மா இன்னும் உயிரோட தானே இருக்கிறாங்க.
அப்போ சித்தப்பான்னு தான் சொல்றீங்களா?
ஆமா.
சித்தப்பா சார், நீங்க தனியா வந்திருக்கீங்களா ஃபேமிலியோட வந்திருக்கீங்களா?
நமது பெரிய.
ஆமா, ஃபேமிலியோட வந்திருக்காரு. ஆறு பெண்கள், எல்லாமே கேர்ள்ஸ்.
எங்க வீட்டுல ரெண்டு பையங்க, ரெண்டு பேருமே பாய்ஸ்.
அப்ப சரி வாசு, இன்னைக்கே லண்டனுக்கு ஒரு கால் போட்டு பாலகிருஷ்ணன் சார் உங்க தம்பி வந்திருக்காருன்னு சொல்லிடுறேன்.
ஏங்க சித்தப்பா வந்து சஸ்பென்ஸாவே இருக்கட்டுங்க. அப்பா லண்டன்ல இருந்து வந்த உடனே சித்தப்பா அப்படி எதிர்க்கணும்னா எப்படி இருக்கும்?
திக்குன்னு இருக்கும்.
யாருக்கு?
உனக்கு தான். அவங்களுக்கு.
ஓ, நீ அப்படி சொல்றியா? அதுவும் சரிதான். சித்தப்பா சார், நீங்க இருக்கிறது ரொம்ப நல்லதா போச்சு. பக்கத்துல இருந்து தம்பியை நல்லபடியா பாத்துக்குங்க.
நீங்க கவலையே படாதீங்க.
அப்ப நாங்க வர்றோம்.
வாசு, அந்த ஐம்பதாயிரம்
ஐம்பதா
ஆயிரத்தி தான் குத்துவேன். எவ்வளவு பெரிய வாய், தமுக்காலமே உள்ள போகும் போல இருக்க.
ஐம்பதாயிரம்
ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு லாட்டரி சீட்டு வாங்கினா ஒரு ரூபா விழுங்கலாம். இல்ல ஒரு ரூபாய்க்கு லாட்டரி சீட்டு வாங்கினா ஐம்பதாயிரம் ரூபாய் விழுங்கலாம்.
வாங்க வாங்க, குலுக்கிற குலுக்கல விழுந்தாலும் விழும்.
நீங்க சொல்றது தப்பு, விழுந்தாலும் விழும்,
அடி விழும். புறப்படலாமா?
புறப்படலாம் வாசு, வரேன்.
இந்த நாலு பத்தாவதுன்னு இது ஒண்ணு. யோ பணத்தை கூடியா.
சார், உங்க மாருதி வண்டி வேலை முடிஞ்சு போச்சு, வந்து எடுத்துட்டு போங்க. வாங்க.
சார்,
ஆ
நீங்க கேட்ட மாதிரியே ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொண்டு வந்துட்டேன் சார். அத்தனையும் சொல்லணும் சார்.
ம், அப்படியா?
நானே ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன் சார். வண்டியை சீக்கிரம் ரெடி பண்ணுங்க
கவலையே படாதீங்க தம்பி, மழை மழைன்னு உங்க வண்டியில வேலை நடக்கும்.
சார். ஒரு முக்கியமான விஷயம், வண்டி தண்ணியில விழுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துருங்க
சொல்லுங்க. நீங்க பணம் கொடுத்துட்டீங்கல்ல, வண்டியை மறந்துருங்க.
சார்.
அடாடா, அந்த பழைய வண்டியை நான் புது வண்டியா கையில தர்றேங்கிறேன்.
ஜில்லு ஜொஜ்ஜோ.
யோ வாயா,
என்னப்பா நேரங்கிட்ட நேரத்துல கூப்பிடுற?
இந்த வீட்டுல என்னதான் நடக்குது?
தொழில் நடக்குது.
ஐயோ, நீ பொம்பளைகளை வச்சு தொழில் பண்றாளா?
ஆமா, இது என்ன போர்டு போட்டு நான் செய்ய முடியும்? கண்ணா, நாய் வித்த காசு கொலைக்காது, பூ வித்த காசு மணக்காது, குரல் மாதிரி.
யோ, இனிமே இந்த வீட்டுல நீ ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது, கிளம்பு.
அதான் நடக்காது.
ஏன்
முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் என்ன ஒரு இன்ச்சு கூட வெளியே நகர்த்த முடியாது. அது மட்டும் இல்ல, நான் குடியிருக்கிற காலத்துல என்ன டிஸ்டர்பன்ஸ் பண்ண மாட்டேன்னு சுய நினைவோட பத்திரம் எழுதி கொடுத்திருக்கிற கண்ணா. ஏயா, எந்த மாங்கா மடையனாவது நாலு வாரத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அட்வான்ஸ், பத்தாயிரம் ரூபாய் வாடகை கொடுப்பானா?
நீ கொடுத்தியே?
இத பாருடா, தொழில் சூடு பிடிக்கிற நேரத்துல கலாட்டா பண்ணத. ரொம்ப ஓவரா போன இந்த வீடை என்னதுன்னு எழுதி வாங்கிருவேன்.
அக்கா மக சின்ன பொண்ணு ஆட வந்தாளே, அத்தானுக்கு மெத்தை இங்கே போட வந்தாளே, அள்ளி அள்ளி முத்தமிட்டு பார்க்க வந்தாளே. தயங்காதே மயங்காதே என்னை தழுவி கொள்ளவா, அக்கா மக சின்ன பொண்ணு ஆட வந்தாளே, அத்தானுக்கு மெத்தை இங்கே போட வந்தாளே. உச்சி மரக்கொம்பில் உள்ள கொய்யா பிஞ்சுங்க, உங்களுக்கு பொண்டாட்டினா என்ன கொஞ்சுங்க, கண்ணத்தோட கண்ண வச்சு கதைய சொல்லுங்க, கையும் கையும் பின்னி கொள்ள வெட்கம் ஏனுங்க, தனிமையாக நானும் தூங்க முடியல, இரவு நேரம் ஆனா தாங்க முடியல, தனிமையாக நானும் தூங்க முடியல, இரவு நேரம் ஆனா தாங்க முடியல, இதய வாசல் கதவை இங்கே உனக்கு இப்ப திறக்கிறேன். அக்கா மக சின்ன பொண்ணு ஆட வந்தாளே, அத்தானுக்கு மெத்தை இங்கே போட வந்தாளே, அள்ளி அள்ளி முத்தமிட்டு பார்க்க வந்தாளே. தயங்காதே மயங்காதே என்னை தழுவி கொள்ளவா, அக்கா மக சின்ன பொண்ணு ஆட வந்தாளே, அத்தானுக்கு மெத்தை இங்கே போட வந்தாளே.
பார்க்கலாம், விடிய விடிய நாமும் ஆடி பார்க்கலாம், விடிந்த பின்னும் கூட தேடி பார்க்கலாம். இளமை காலம் இருக்கும் போதே சுகத்தை நீயும் அனுபவி. அக்கா மக அக்கா மக சின்ன பொண்ணு ஆட வந்தாளே, அத்தானுக்கு மெத்தை இங்கே போட வந்தாளே, அள்ளி அள்ளி முத்தமிட்டு பார்க்க வந்தாளே. தயங்காதே மயங்காதே என்னை தழுவி கொள்ளவா. அக்கா மக சின்ன பொண்ணு ஆட வந்தாளே, அத்தானுக்கு மெத்தை இங்கே போட வந்தாளே.
ஏன் ஒருத்தனை வாடகைக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி அவன் பேக்ரவுண்ட்னா ஃப்ரண்ட் ரவுண்ட்னா இதெல்லாம் பாக்குறது இல்லையா?
உன்னால வாசு மாட்டிக்கிட்டு முழிக்கிறான் பார்.
நான் என்ன பண்றது? ஒருத்தன் ஐம்பதாயிரம் ரூபாய் மொத்தமா கொண்டாந்து தர்றேன்னா உனக்கு உதவியா இருக்கட்டுமே அவனை வீட்டுக்குள்ள கொண்டாந்து உட்கார வச்சேன். அவன் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு உனக்கு உபத்திரம் பண்ணுவான்னு எனக்கு என்ன தெரியும்?
யோ, ஒவ்வொரு நாளும் வீட்டுக்குள்ள போகும்போது திக்கு திக்குன்னு இருக்கியா? பொண்ணுங்களாம் அரையும் குறையும் துணி போட்டுன்னு அங்கங்க சுத்தாளுங்கயா.
ஐயோ, கேட்கும் போதே நல்லா இருக்கே, பார்க்கும் போது ரொம்ப டாப்பா இருக்குமே.
டாப்பே இல்ல இல்ல நான் சொல்றேன்.
இது ரொம்ப டாப்பா இருக்கே.
டீ கடை உனக்கு ரொம்ப கிண்டலா போச்சு. நேத்து ஒருத்தன் என்ன கூப்பிட்டு என்ன திறமையா கேட்டான்?
என்ன?
ஒரு ஆப் பாட்டில் விஸ்கியும் ஆவகா ஊறுகாய் வாங்கிட்டு வா, உனக்கு ஒரு ஐம்பது பைசா கமிஷன் கொடுக்குறேன்றாயா.
பாசு, உன் நிலைமையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உடனடியா போய் அவன் சட்டையை பிடிச்சி ரெண்டுல ஒண்ணு கேட்டுருவான் வா.
ஏயா சொம்பு பளபளன்னு பெருசா இருக்குதே, பன்னீரா?
வைங்க சார், இது உங்களுக்கு இல்ல, வர்றவங்களுக்கு தெளிக்கிறதுக்கு.
ஓகே ஓகே.
ஆ வாசு வா வா வா. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வெத்தலை சாமியார் அவர் சிஷ்யங்களோட வரப்போறாரு.
அப்ப சுண்ணாம்பு தான்.
வெத்தலை சாமியார் வர்றாரா? ஐயோ,
என்னப்பா எதுக்கு தான் ஆச்சரியப்படுதுன்னு ஒரு கணக்கே இல்லையா? வெத்தலை சாமியார்னா உங்க அப்பாவுக்கு உயிர். உங்க அப்பா அவரை கேட்காம ஒரு துரும்ப கூட நகர்த்த மாட்டாரே.
ஐயோ, ஒரு பக்கம் சித்தப்பா ஒரு பக்கம் சாமியார், எப்படி சமாளிக்க போறேன்?
ஏன் வாசு, சித்தப்பா இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாருன்னு நினைக்கிறியா? கவலைப்படாத, சொன்னா கேப்பாரு. அவர் ரொம்ப நல்லவர்.
ரொம்ப நல்லவரா?
ம்,
என்னங்க நீங்க சித்தப்பா கட்சியில சேர்ந்துட்டீங்க?
ஏன் சேர்ந்தா என்ன? அவருக்கு மத்தவங்க மேல எவ்வளவு அக்கறை. என்ன பத்தி எப்படி எல்லாம் விசாரிச்சாரு தெரியுமா?
எப்படி?
சி போப்பா, எனக்கு வெக்கமா இருக்கு. உங்களை பார்த்தா கல்யாணம் ஆன மாதிரியே தெரியல. இப்பவும் நீங்க இளமையோடவே இருக்கிறீங்க. நீங்க ஏன் ஓய்வு நேரத்துல ஏதாவது சம்பாதிக்க கூடாது? தொழில ஏதாவது கத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிறைய பணம் வருமேன்னு எக்கச்சக்கமா பேசினாரு. ரொம்ப இன்டெலிஜென்ட்.
என்னடா இது?
எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்ன
நாலுல ஒண்ணு அவுட்.
பத்து பத்து சங்கரபாண்டி, நாங்க ஒரு பெரிய குழப்பத்துல மாட்டிக்கிட்டியா?
யாரு?
எங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு சாமியாரும் அவங்க சிஷ்யங்களும் வந்துட்டு இருக்காங்கயா.
ஏயா, உன் டிராமா எனக்கு தெரியாதா? என்னை எப்படியாவது கலப்பிடலான்னு பார்த்த, முடியல. இப்ப சாமியார் கோஷ்டி இழுத்துட்டு வந்திருக்கிறியா?
ஏயா இவரை கலப்புறதுக்காக நம்ம சாமியார் வர வச்சுக்கிறோம்.
ஏயா, அக்ரிமெண்ட் போடும்போது நீ தானே சொன்ன இந்த ஆளால எந்த தொல்லையும் வராதுன்னு. இப்ப என்ன சொல்ற?
அக்ரிமெண்ட் போடும்போது சொன்னேன், இப்ப நீ வந்ததுக்கு அப்புறம் தானே ஒவ்வொரு பிரச்சனையா வருது.
இப்ப இதுக்கு என்னதான் வழி?
நீங்க ரெண்டு பேரும் காவிய கட்டிக்கிட்டு அந்த சாமியாரோட ஓடிருங்க. வாடா கண்ணா, மத்தவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க, நீ சிரிச்சே.
ஏங்க ஏங்க இப்படி திரும்புங்க.
நாங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் உட்கார்ந்து இருக்கோம்.
ஒண்ணு பண்ணலாங்க.
அந்த பொண்ணை உன் மடியில உட்கார சொல்றியா?
ஐயோ, நீ வேற வாய் வச்சு சும்மா இருப்பா. இந்த சாமியார் பசங்களை ரெண்டு நாளைக்கு கீழே தங்க வச்சுட்டு நீங்களா கொஞ்சம் மேலேயே எடுத்துக்கிறீங்களா? ஒன்னும்
செட் ஆயிருச்சு.
டீ கடை கட்டுப்படி ஆகுது உனக்கெல்லாம்.
பாய்லர் வித்தாலும் சரியா வராது ஐயா.
நீங்களாம் மேலேயே இருந்துங்க. வாயா.
மாமா.
ராஜி, ரேகா, யாரோ சாமியார் இங்க வராங்களா? அவங்க எல்லாம் கீழே தங்க போறாங்களா, அதனால நம்மள மேல தங்க சொல்லிட்டாங்க. வாங்கடி போலாம். ஏய் சுந்தரி, ஷீலா, வாங்கடி.